Tamil, Telugu, Hindi என்று மூன்று மொழிகளிலும் கொடிக்கட்டி பறக்கும் நடிகை shruti ஹாசன் தனது வாழ்க்கையில் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார். நடிகர் கமல்ஹாசனின் மகளும் பிரபல நடிகையுமான shruti ஹாசன் தற்போது தமிழில் அஜித்துடன் thala ஐம்பத்தி ஆறு, விஜய் உடன் புலி, தெலுங்கில் மகேஷ் பாபுவுடன் ஸ்ரீமந்துடு, இந்தியில் அனில் கபூருடன் welcome back, யாரா, ராக்கி ஹண்டான் போன்ற படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். மூன்று மொழிகளிலும் இவர் நடித்த படங்கள் இட்டடிக்க தற்போது ஸ்ருதியின் காட்டில்தான் அடைமழை பொழிந்து கொண்டிருக்கிறதா. இந்த நிலையில் சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் வாழ்க்கையில் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணமே இல்லை என்று அதிரடியாக மனம் திறந்து கூறியிருக்கிறார். ஸ்ருதி ஹாசனின் பதிலில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஏனெனில் அவரின் பெற்றோர்கள் பிரிவை சிறு வயதில் பார்த்ததால் தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். பணம், புகழ் எல்லாம் இருந்தும் கூட பெற்றோர்கள் பிரிந்ததுதான் shruti ஹாசன் திருமண வாழ்வில் இந்த முடிவை எடுக்க தூண்டியிருக்கிறதா.